ஸ்டார்ட் பண்ணட்டுமா? ஆமா. வணக்கம், என் பேர் தாஜுதீன், மக்கள் நீதி மையம் கட்சியின் நிர்வாகியா இருக்கிறேன். இன்னைக்கு கோயம்புத்தூர் கலெக்டர் அவரை சந்திக்க வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்? மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். எதை மீன் பண்ணி அந்த மனுனா, இன்னைக்கு தெருநாய் தொல்லைகள் வந்து அதிகமாயிருச்சு. தெருநாய்கள் வந்து எல்லா வார்டுலையும் அதிகமாயிருச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா டெல்லி சுப்ரீம் கோர்ட்டு வந்து டெல்லியில இருக்கிற அந்த நாய்கள் பிரச்சனைக்கு வந்து தானாகவே முன் வந்து ஒரு கேஸை ரெஜிஸ்டர் பண்ணி ஆஹ் நீதிபதிகள் அவர்கள் வந்து மகாதேவன் பர்திவாலா அவங்க வந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. எப்படின்னா, தெருநாய்கள் எல்லாம் வந்து ஒரு எட்டு வாரத்துக்குள்ள வந்து பிடிச்சி காப்பகத்தில் விட்டு அந்த ரேபிட் நோய் பரவாம இருக்கிறதுக்கு தடுப்பூசி போட்டு அப்புறம் கருத்தடை பண்ணி பண்ண சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பை டெல்லி மாநகராட்சிக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுக்கு அத்தனை மாநகராட்சிக்கு அந்த தீர்ப்பு பொருந்தும். அதனால கோயம்புத்தூர் மாநகராட்சியிலையும் அந்த நாய்களை வந்து காப்பகத்தில் அடைச்சு நாய்களுக்கு வந்து தடுப்பூசி போட்டு மக்களை வந்து இந்த பாதுகாப்பான சூழ்நிலைக்கு உருவாக்குறதுக்காக மனு கொடுத்துருக்குறோம். மேலும் வந்து நிறைய குட்டி நாய்கள் நிறைய இருக்குது. அந்த குட்டி நாய்களை வந்து நாய் நாய் பிரியர்கள் நிறைய இருக்கிறாங்க. இந்த ரேஸ் கோர்ஸ்ல அன்னைக்கு கூட பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த குட்டி நாய்களை வந்து தத்து கொடுக்கறதுக்காக கார்பரேஷன் வந்து ஒரு ஸ்டெப் எடுக்கணும். ஏன்னா நிறைய குட்டி குட்டி நாய் இருக்கனால வளர்த்துற வளர்த்துறதுக்கு பிரியப்பட்டவங்க வளர்த்துக்கலாம். தெருவில் இருக்க நாய்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த அதிகரிப்பை வந்து கம்மி பண்ணணும். மக்களுக்கு வந்து நோயற்ற ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை உருவாக்கணுங்கிறதுக்காக ஒரு மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.
குறிப்பா கோவையில் எந்த பகுதி அதிகமாக நாய் இருக்கு?
கோவையில் எந்த பகுதி பார்த்தீங்கன்னா உக்கடம் பகுதி, ஜிஎம் நகர் பகுதி, எண்பதாவது வார்டு, கம்பட்டி காலனி, அந்த மாதிரி பகுதிகளில் வந்து அதிகமா இருக்குது. கோட்டமேடு இந்த மாதிரி பகுதிகள் அதிகமா இருக்கு.